நம்பிக்கை வெல்லும் என்று நம்பிக்கையை வைத்திடு. கை வைக்கும் கல்லு கூட கனியை போல மாறிடும். உன்னால முடியும் என்று உறுதியாக எண்ணிடு. உச்சாணி கொம்பின் மீது உனது கால்கள் ஏறிடும்.
ஹரி பிரியாணியினுடைய இரு பெரும் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர்களுடைய நிறுவனம் ஒன்பதாவது ஆண்டினுடைய தொடக்க விழாவும் தன்னுடைய உழைப்பின் ஒரு பகுதியை சேமித்து பொதுமக்களுக்கான சேவையை தொடங்குவதற்காக, அதுவும் உயிர்காக்கும் மருத்துவ சேவையில் முக்கியத்துவம் பெற்ற இந்த ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி இந்த இருபெரும் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இருபெரும் விழாவை தலைமையேற்று நடத்துகின்ற சாம்பவர் வடகரை இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி நாட்டாண்மை மற்றும் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இந்த விழாவை தொடக்கி குத்துவிளக்கு ஏற்றி மிக சிறப்பான முறையில் தொடங்கி வைத்து குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கின்ற ஹரி பிரியாணி ஹரிஹர செல்வன் அவருடைய மனைவி சுதா ஹரிஹரன் அவர்களும் இந்த விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இன்னும் இந்த விழாவிற்கு கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா அவர்களும், பழனி நாடார் அவர்களும், முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஜெயபாலன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மா தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து முதல் ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்துவிட்டு சென்றிருக்கின்ற தெசனமார நாடார் சங்கத்தினுடைய தலைவர் ஆற்றல் நாயகன் ஆர் கே காளிதாசன் அவர்களே, மற்றும் இன்னும் வருகை தர இருக்கின்ற சுரண்டை தொழிலதிபர் எஸ்விசி எஸ்விஜி குரூப்பினுடைய அதிபர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி கணேசன் நாடார் அவர்களே, சுரண்டை நகரமன்ற தலைவர் அண்ணன் வள்ளிமுருகன் அவர்களே, மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாவூர் சத்திரம் அரசு மருத்துவமனையுடைய மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் ராஜ்குமார் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கின்ற வகையில் இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஆய்க்குடி அரசு மருத்துவமனையினுடைய மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த விழாவை சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தின் மூலமாக இந்த விழாவை வாழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற நாடார் மகாசன சங்கத்தினுடைய தென்மண்டல தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி மதன் எம் சுப்பிரமணியன் நாடார் அவர்களே, தெசனமாற நாடார் சங்கத்தினுடைய இயக்குனர் எஸ்கேடிபி காமராஜ் அவர்களே, தினமலர் நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா தினேஷ் அவர்களே, சுரண்டை வேலன் குரூப் அதிபர் கேடி கே காமராஜ் அவர்களே, தட்சிணமாற நாடார் சங்கத்தினுடைய இயக்குனர் கோல்டன் பி செல்வராஜ் நாடார் அவர்களே, இன்னும் இந்த விழாவிற்கு வருகை தருகின்ற வழக்கறிஞர் ராஜன் ஆசீர்வாதம் அவர்களே, இன்னும் இந்த விழாவிற்கு வருகை தர இருக்கின்ற நாடார் பாதுகாப்பு பேரவையினுடைய தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பினுடைய கல்விக்குழுவினுடைய தென்மண்டல தலைவராக இருந்து மிக சிறப்பாக சேவையாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் பாலமுருகன் நாடார் அவர்களே, அவர்களோடு இணைந்து தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பினுடைய தென்மண்ட கல்விக்குழுவினுடைய துணைத் தலைவராக இருந்து பாலமுருகன் அவர்களோடு தோளோடு தோள் நின்று சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற வெங்கடாம்பட்டி டாக்டர் திருமாறன் அவர்களே, மற்றும் இந்த விழாவை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற துறை கனக அருள் ஆசிரியர் அவர்களே, மற்றும் இங்கே இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் ஹரி பிரியாணி அவர்களின் சார்பாகவும் அவர்கள் தொடங்கியிருக்கின்ற ஹரி அறக்கட்டளையின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். ஒரு மனிதன் தான் உழைத்த உழைப்பிலிருந்து ஒரு பகுதியை பொதுமக்களினுடைய சேவைக்காக எடுத்து வைக்கின்ற ஒரு பண்பு ஒரு மிகச்சிறந்த பண்பு. ஒன்பது ஆண்டு காலம் தான் உழைத்த உழைப்பினுடைய ஒரு பகுதியை இன்றைக்கு பொதுமக்களுடைய சேவைக்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். ஒரு நிறுவனம் தொடங்கி அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு கிளைகளை ஒன்பது ஆண்டு காலத்தில் உருவாக்க வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தினுடைய அந்த நிர்வாகி, அந்த நிறுவனத்தினுடைய தலைவர், இயக்குனர், அந்த நிறுவனத்துடைய முதலாளி எந்த அளவிற்கு மிகப்பெரிய சிரமங்களை கஷ்டங்களை அனுபவித்திருக்க வேண்டும் என்று அவரை போன்று தொழில் செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு ஒரு நிறுவனத்தை நடத்துவதே மிகப்பெரிய கஷ்டமான ஒரு காலகட்டம்.
ஏனென்று சொன்னால், ஒரு கடை வைத்திருப்பவனுக்கு எந்தெந்த வழிகளெல்லாம் துன்பங்கள் இருக்குமோ அந்தந்த வழிகளெல்லாம் துன்பங்களை இருக்கும். அந்த துன்பங்களையெல்லாம் தாண்டி தான் செய்கின்ற தொழிலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவர்கள் இரவு பகல் பாராது தூங்காது இருந்து கண் விழித்து அந்த நிர்வாகத்தை சிறப்பாக செயல்படுத்தினால் மட்டும்தான் அந்த நிர்வாகத்தை சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். அது மட்டுமல்ல, அவர் தான் மட்டும் உயர்ந்தது மட்டுமல்ல, தன்னுடைய பிறந்த அந்த ஊருக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு சாம்பவர் வடகரை ஹரி பிரியாணி என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அத்தனை ஊர்களுக்கும் தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சாம்பவர் வடகரை என்ற ஊர் நாங்கள் நான் அண்ணனோடு இந்த விழாவிற்கு அழைப்புதல் கொடுப்பதற்காக பல பெரிய மனிதர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் சென்று அழைப்புதல் கொடுக்கின்ற வேளையில் எல்லோரும் சொன்னார்கள், சாம்பவர் வடகரை என்ற இந்த ஊர் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பிரசித்தி பெற்றதாக இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்வார்கள். காரணம், அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அண்டை மாநிலமான கேரளாவிலும் கூட அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். அங்கும் கூட சாம்பவர் வடகரை ஹரி பிரியாணி என்றுதான் அவர்கள் பெயர் வைத்திருக்கின்றார்கள். எல்லோரும் மண்ணுக்கு பெருமை சேர்ப்பதில்லை, ஆனால் அவர்கள் தான் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். நான் கூட இந்த விழாவை ஒரு திருமண மண்டபத்தில் வெளியில் எங்கேயாவது ஒரு பெரிய செட்டு போட்டு இன்னும் மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த விழாவை நாம் நடத்துவோம் என்று சொன்னபோது அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், நான் பிறந்த இந்த மண்ணில்தான் இந்த விழாவை நடத்த வேண்டும், அதுவும் எங்களுடைய இந்து நாடார் உறவுமுறை கமிட்டியினுடைய நிர்வாகிகளுடைய தலைமையில்தான் இந்த விழா நடத்த வேண்டும் என்று சொன்னபோது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் தன்னுடைய ஊரையும் மதித்து ஊரினுடைய நிர்வாகிகளையும் மதித்து இன்றைக்கு ஒரு நிறுவனத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பணி இன்னும் தொடர வேண்டும். இப்போது இந்த விழாவிற்கு ஆய்க்குடி அரசு மருத்துவனுடைய மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் செந்தில்குமார் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். டாக்டர் செந்தில்குமார் அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மிகச்சிறந்த மருத்துவர், எப்பொழுதும் புன்னகையோடு சிரித்து கொண்டே இருப்பவர். ஏனென்றால் எங்களுடைய மருத்துவமனையில் அந்த பகுதியில் இருக்கின்ற ஆய்க்குடி மருத்துவமனையில் தான் அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அது மட்டுமல்ல, அங்கே தலைமை மருத்துவராக இருக்கின்ற டாக்டர் வெண்ணிலா அவர்களும் கூட அந்த மருத்துவமனைக்கு வருகின்றவர்களை மிகச் சிறப்பான முறையிலே ஏழை எளிய மக்கள் மீது அன்பு காட்டி, மருத்துவர்கள் மீது பரிவு காட்டி, வருகின்ற நோயாளிகள் மீது பரிவு காட்டி மிகச் சிறப்பான முறையிலே அந்த மருத்துவ சேவையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். டாக்டர் செந்தில்குமார் அவர்களை பற்றி இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழந்தை போய் அவர்கிட்ட கேட்டுச்சுன்னா குழந்தை மாதிரியே பேசுவாங்க. ஒரு வாலிபன் பேசுனா அவன்கிட்ட போய் பேசுவாங்க. ஒரு மாணவன் சென்று அவருடைய மருத்துவம் கேட்டால் மாணவர் மாதிரியே பேசுவாங்க. ஒரு மருத்துவராக இல்லாமல் வருகின்ற நோயாளிகளுக்கு ஒரு நண்பனை போல இருந்து மருத்துவ சேவை ஆற்றி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய டாக்டர் செந்தில்குமார் அவர்கள். மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்த உங்கள் அத்தனை பேரையும் வருக என்று வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் முன்வைக்கின்றேன். இந்த ஆண்டு இந்த விழா இருபெரும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். வருகின்ற ஆண்டு உங்களுடைய நிறுவனம் பத்தாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கின்றது. இந்த பத்தாவது ஆண்டினுடைய தொடக்க விழா மிகவும் பிரம்மாண்டம் விழாவாக உங்களுடைய நிறுவனத்துடைய தொடக்க விழாவும், ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவும், இந்த சமூகத்தில் இந்த சமுதாயத்தில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு சாதனை விருதுகள் வழங்குகின்ற விழாவுமாகிய ஒரு முப்பெரும் விழாவை வருகின்ற ஆண்டில் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்களுக்கு முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயும் தந்தையும் போல உன்னை தாங்கி நிக்குது பூமி, சீரும் சிங்கத்தை போல நெஞ்சில் வீரம் உள்ளத காமி, எதையும் தாங்குகின்ற இதயம் வேண்டுமே சின்ன ராஜாவே. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், நீ ஜெயிக்க போற போர் வீரந்தான்.